ஆரோக்கிய தையும் தாரக தாரகமந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள் தித்திப் நிறைந்த தின்பண்டங்கள் நலனும் நறுசுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டிਆਂ பாரம்பரிய உணவகத்தில் வாங்கனா வணக்கங்கனா மை சாங்ன கேளுங்கனா நான் வளரல வளரலனா இட்ஸ் மை ஃபீலிங் ஃபீலிங்னா கச்சில சேரனே வீட்டல சொன்னேங்கனா விடலेंगे விடலेंगेனா விடவே இல்லைங்கனா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயனா கட்சின்னு சொன்னங்கனா ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கனா ஓகேன்னு சொன்னாங்கனா மகளிரணி மாணவரணி கட்சின்னு வந்தாங்கனா எல்லாரும் சொன்னாங்க ஓகேங்கனா ஓகேன்னு சொன்னாங்கனா ஊதுரம் ஊதுரம் ஊதுரனா எல்லா கட்சியையும் ஊதுரனா ஊதுரம் ஊதுரம் ஊதுரனா எல்லா கட்சியையும் வெற்றிக் கலைகள் தலைவர் எங்கள் உயிரினும் மேலான தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்களே கட்சி தோழர்களே பெற்றோர்களே இந்தியாவின் வருங்கால தூண்களான மாணவ செல்வங்களே அனைவருக்கும் வணக்கம் எனது பெயர் மகேஸ்வரி நான் ஆசிரியையாக பணிபுரிகின்றேன் நல்ல மனிதன் நல்ல ரசிகன் கலைஞனாய் உருவெடுப்பதும் நல்ல கலைஞன் தலைவனாய் அவதரிப்பதும் நல்ல தலைவன் ஒரு அண்ணனாக வழிநடத்தி செல்வதும் இவரால் மட்டுமே சாத்தியம் ஆம் நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு அண்ணா தளபதி விஜய் அவர்களால் மட்டுமே சாத்தியம் எல்லா உயிர்க்கும் எல்லா மக்களும் பிறப்பால் சமமே ஜாதி, மதம், இனம் மொழி அந்தஸ்து என அனைத்தையும் கடந்து மனிதம் என்பது ஒன்றுதான் அதற்கு உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் நமது அண்ணா தலைவர் தளபதி விஜய் அவர்கள் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும் என்பதை உணர்ந்த நம் அண்ணன் இன்று மாணவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு தமிழக கல்வி விருது வழங்கும் விழா மூலம் சான்றிதழ் பொன்னாடை அனைத்தையும் மாணவர்களுக்கு அளித்து இந்தியாவின் எதிர்கால எதிர்கால தூண்களான மாணவர்கள் மனதிலும் பெற்றோர்கள் மனதிலும் மட்டுமல்லாமல் வாக்கில் இனிமையும் பிறர்க்கு வழங்கி காத்திடும் தன்மையும் இவ்வையகமே வசப்படும் ஆம் இவ்வையகமே வசப்படும் என்பது போல இவ்வுலக மக்கள் தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்கள் உதவி வரைந்தற்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்வின் ஒருவர் செய்த உதவியின் மதிப்பு அந்த உதவியின் அளவை பொறுத்ததன்று அந்த உதவிய நபரின் பெருந்தன்மையை பொறுத்ததாகும் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் நீதி நெறியுடன் அரசு நடத்தி